வணக்கம். சமூகம் டிவியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செங்கடலில் இலக்கு வைக்கப்பட்ட கிரேக்க கப்பல், ஹவுதி வெளியிட்ட காணொளி. இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுத விற்பனை அனுமதி, சர்ச்சையினை ஏற்படுத்திய கமலா ஹாரிஸ். ஜெனினில் ஹமாஸின் முக்கிய அதிகாரியை கொன்றதாக ஆஸ்திரேலிய ராணுவம் தகவல். காசாவிற்கு வழங்கப்பட்ட நூறாயிரக்கணக்கான போலியோ தடுப்பூசிகள், WHO தகவல். ட்ரம்பிற்கு எதிராக சதி செய்த மெட்டா, எச்சரிக்கும் ட்ரம்ப். நதிநீரில் மோசமான கிருமிகள், தள்ளி வைக்கப்பட்ட பரா ஒலிம்பிக் போட்டிகள். செங்கடலில் பயணம் செய்த கிரேக்க எரிபொருள் நிரப்பு கப்பலை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் 1 மில்லியன் லிட்டருக்கும் அதிகமான பீப்பாய் எரிபொருளை கொண்டு சென்ற கப்பலை தாக்குதலுக்குள்ளாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான காணொலியை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வெளியிட்டுள்ளனர். கிளர்ச்சியாளர்கள் முதலில் கப்பலை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். தொடர்ந்து பணியாளர்களுக்கு வெளியேற கால அவகாசம் அளித்ததன் பின்னர் கப்பலை வெடிமருந்துகளால் வெடிக்கச் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலுக்கு எதிராக விரைவில் ஆயுதமேந்திய நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்று கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் இந்த தாக்குதலால் உலகில் எரிபொருள் விலையில் நிச்சயமற்ற நிலை உருவாகும் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. செங்கடல் ஊடாக எரிபொருள் போக்குவரத்து சில காரணங்களால் ஸ்தம்பிதமடைந்ததால் உலகின் எரிபொருள் விலை அதிகரிப்பதுடன் பொருட்களின் விலையும் பாரியளவில் அதிகரிப்பதற்கு அது முக்கிய காரணியாக அமையும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக நாடுகள் அனைத்தும் காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு மூல காரணம் அமெரிக்காவின் ஆயுத உதவி என்பதால் அதனை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இஸ்ரேலிற்கான ஆயுத விற்பனையை நிறுத்த மாட்டேன் என அமெரிக்க ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகமான CNNற்கு வழங்கியுள்ள பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஜோ பைடன் போன்று இஸ்ரேலிற்கான வலுவான ஆதரவை பேட்டியில் வெளியிட்டுள்ள கமலா ஹாரிஸ், காசாவில் பெருமளவு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதன் காரணமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்த வேண்டும் என ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் விடுத்துள்ள வேண்டுகோளை நிராகரித்துள்ளார். நான் வலுவான இஸ்ரேலை ஆதரிக்கின்றேன் என தெரிவித்துள்ளதோடு, எனினும் காசா மோதலில் யுத்த நிறுத்தத்தை சாதகமாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் கொண்டுவரப்படும் யுத்த நிறுத்தம் பணிய கைதிகள் விடுதலையை சாத்தியமாக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய உளவுத்துறையான மொசாட்டின் வழிகாட்டுதலின் கீழ் இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரில் வாசம் கசேம் மற்றும் 2 ஆயுதமேந்திய போராளிகளை கொன்றதாக இராணுவ அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலை தொடர்ந்து இராணுவத்தினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் மூவரும் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு மற்றும் வெடிகுண்டு தாக்குதல்களை நடத்துவதிலும் இயக்குவதிலும் மேற்கு கரையில் ஹமாஸின் பிற நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதிலும் ஹசெம் ஈடுபட்டுள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட மற்ற 2 போராளிகளுக்கான மிஸ்டா மெசெக்ட்ரா மற்றும் அராபத் அமர் ஆகியோர்கள் இவர்கள் அசோமின் கீழ் இயங்கி துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் ஈடுபட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் வாகனம் மற்றும் உடல்களில் ஆயுதங்கள் மற்றும் நிதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் தரப்பில் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவில் அதிகளவு பரவி வரும் போலியோ தொற்று காரணமாக அங்குள்ள காசா மக்களுக்கு போலியோ தடுப்பூசி போட வேண்டும் என WHO இஸ்ரேலை கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கு இணங்கிய இஸ்ரேல் அரசாங்கம் தடுப்பூசி போடப்படும் இடங்களில் 3 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு அறிவித்தது. இதன்படி காசா மக்களுக்கு போலியோ தடுப்பூசி போடுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை தடுப்பூசி பொடியும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என உலக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் WHO அதிகாரியின் கூற்றுப்படி 6,40,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி போடுவதற்கான செப்டம்பர் 1 பிரச்சாரத்திற்கு முன்னதாக 1.2 மில்லியன் தடுப்பூசி டோஸ்கள் ஏற்கனவே காசாவிற்கு வழங்கப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 4 லட்சம் கூடுதல் டோஸ்கள் பிரதேசத்திற்கு செல்லும் வழியில் உள்ளன என்று ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிக்கான WHOவின் பிரதிநிதி ட்ரிக் பீபர்கான் கூறினார். அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த தேர்தலின் போது தனக்கு எதிராக மேட்டா தலைமை நிர்வாக அதிகாரி சதி செய்ததாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் இந்த முறை நடைபெறும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் மேட்டா மோசடி செய்தால் மார்க் ஜூக்கர்பர்க் தனது வாழ்க்கையை சிறையில் கழிப்பார் என்று வரவிருக்கும் சேவ் அமெரிக்கா என்ற புத்தகத்தில் ட்ரம்ப் எழுதியுள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு நடந்த தேர்தலின் போது தனக்கு எதிராக மேட்டா தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜுக்கர்பர்க் சதி செய்ததாக அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த முறை அவர் சட்டவிரோதமாக ஏதாவது செய்தால் 2024 ஜனாதிபதி தேர்தல் ஏமாற்றும் மற்றவர்களைப் போலவே அவர் தனது வாழ்நாள் முழுவதையும் சிறையில் கழிப்பார் என்று ட்ரம்ப் தனது வரவிருக்கும் சேவ் அமெரிக்கா என்ற புத்தகத்தில் எழுதியுள்ளார். அதில் மார்க் தனக்கு எதிராக ஃபேஸ்புக்கை வழிநடத்தியதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடந்து வருவது குறித்து திட்டமிட்டது முதலே நீச்சல் போட்டிகள் நடத்தப்படும் நதிநீரில் தரம் குறித்து கேள்வி எழுந்தது. பிரான்ஸ் தலைநகரில் ஒலிம்பிக் போட்டிகள் முடிவடைந்து தற்போது பரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. முன்னதாக நதிநீரில் மோசமான கிருமிகள் இருக்கலாம் என்பதால் சில நிகழ்ச்சிகள் தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பரா ஒலிம்பிக் ட்ரையத்லான் போட்டிகளை சர்ச்சைக்குரிய ஜிலின் நதியில் நடத்துவது குறித்தும் கவலை தெரிவித்துள்ளார்கள் நிகழ்ச்சி அமைப்பாளர்கள். வானிலை முன்னறிவிப்பின்படி விரைவில் மழை பெய்யக்கூடும் என தெரிய வந்துள்ளதாலேயே நீச்சல் போட்டிகளில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. விடயம் என்னவென்றால், மழை பெய்து நதி நீரின் அளவு அதிகரித்தால் நீரின் வெப்பநிலை அதிகரிக்கும். வெப்பநிலை அதிகரித்தால் அந்த வெப்பநிலை கிருமிகள் இனப்பெருக்கம் செய்ய சாதகமாக அமையும். ஆகவே செப்டம்பர் 1 மற்றும் 2ஆம் திகதிகளில் நடப்பதாக இருந்த நீச்சல் போட்டிகளை ஒரே நாளில், அதாவது செப்டம்பர் 1ஆம் திகதியே நடத்தி முடிப்பதென நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் முடிவு செய்துள்ளனர்.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.